மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் தைரியமா தாராளமாக அந்த காரியத்தை செய்யலாம் வழக்கமான வேலை எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அதை தாண்டி புதிதாக ஏதாவது செய்யணும்னு சொன்னால் இப்போ நீங்கள் செய்யலாம் மேலும் வெளிநாடு போகக்கூடிய அம்சமும் இப்ப சாதகமாக உங்களுக்கு இருக்கு வெளிநாடு வந்து எதுக்காக போவோம்னா சின்ன வயசுல படிக்கிறதுக்கு படிக்க முடிச்சோன்னா உத்தியோகத்திற்கு அதன் பிறகு திருமணத்தின் மூலமா சில பேர் வெளிநாடு போவாங்க வயோதிகத்தில் இருக்கும் போது பிள்ளைகள் வெளிநாட்டில் செட்டில் ஆயிட்டு அவங்களோட கொஞ்சம் காலம் இருக்கலாம் சொல்லி பெற்றோர் போவாங்க இப்படி பல படிகள் நிலைகள் இருக்கிறது இதில் உங்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு நீங்க வெளிநாட்டுக்கான முயற்சியை செய்யலாம் ஏன்னா உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் இப்ப சூரியன் இருக்கார் அவர் எட்டுக்குண்டானவர் எட்டு பனிரெண்டாம் இடங்கள் தொடர்பு கொள்ளும் கூட தான் இருக்கும் இடத்திலிருந்து மறைந்து வேற இடத்துல போய் இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது அதையும் நீங்கள் முயற்சி செய்யலாம் அப்போ ராசியில் சுக்ரன் இருக்கிறதுனால அப்படி செய்யக்கூடிய முயற்சிக்கு சந்தோஷமான நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும் இது ஒரு சாராக இருக்குது அதுபோல் பொதுவாக இன்னொரு விஷயம் என்னென்னா திருமணம் சம்மந்தமாக திருமணம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இப்போ ரொம்ப சாதகமாக இருக்கிறது அந்த சுக்கிரன் கலத்தகிற காரகன் ராசியில் இருந்து கலத்துகிற ஸ்தானத்தை பார்க்குறாரு அதனால் திருமண விஷயங்களுக்கு பலம் அதிகம் இப்போ நீங்கள் முயற்சி செய்யும் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப தூதா ஈஸியாக அமையும் சொல்லலாம் திருமண முயற்சி வெளிநாடு முயற்சி கை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது